சமீபத்தில் ரோபோ சங்கரோட இறுதி நிகழ்வில் அவரோட மனைவி ஆர்த்தி அவர்கள் டான்ஸ் ஆடினதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து ரொம்ப மோசமான கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா தமிழ் சமூகத்தில் பரவலாக இன்னைக்கு வரைக்கும் நடனம் வந்து மரணத்தின் ஒரு அங்கமாக இருக்குது. மரணித்து போன ஒருத்தருக்கு வந்து நடனம் மூலமாக அஞ்சலி செலுத்துவதும் மரியாதை செலுத்துவதும் இறுதி நிகழ்வில் நடனம் ஆடுவதும் ரொம்ப பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனாலும் ஏன் அப்படி ஆர்த்தி டான்ஸ் ஆடினதுக்கு எப்படி மோசமாக ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்றது புரியல. ஒருவேளை கணவனின் மரணத்துக்கு மனைவி வந்து சந்தோஷமா வந்து ஆடுறாங்க, இவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன கவலை இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க நினச்சி கமெண்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியாதானா? அப்படியெல்லாம் இல்லை. ரோபோ சங்கரோட ஒய்ஃப் அவங்க ஃபேமிலி ரொம்ப சென்டிமெண்ட் உள்ள ஃபேமிலி. கணவனோட மரணத்தால் அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க, ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, ரொம்ப மனசளவில் வந்து உடஞ்சி போவாங்க. அதுல இருந்தெல்லாம் அவங்க கடந்து வரணும் அப்படின்றது வேற விஷயமா இருந்தா கூட அது அவங்களுக்கு ஒரு பெயினாக தான் இருக்கு. அந்த பெயினோட வெளிப்பாடு தான் அந்த நடனம். அது மட்டும் இல்லாம நம்மளோட இந்து மரபுல சிவதாண்டவம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். தாண்டவம் அப்படின்றதுக்கும் நடனம் அப்படின்றதுக்கும் நிறைய உணர்ச்சி வித்தியாசங்கள் இருக்கு. தாண்டவம் அப்படின்றது கோபத்துல ஆடுறது, சிவதாண்டவம் அப்படின்றது பல இடங்கள்ல அப்படிதான் வந்து புரிந்து கொள்ளப்படுது. ருத்ர தாண்டவம்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதெல்லாம் நீங்க போய் போய் தேடி பார்த்துக்கோங்க என்னென்ன அர்த்தங்கள்ல வருது அப்படின்ட்டு. சிவதாண்டவம் அப்படின்றது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமா இருந்த போதிலும் கூட சங்க இலக்கியங்கள் முழுக்க இசையும் நடனமும் தமிழர்களின் வாழ்வியலோட ஒன்று கலந்து இருக்கிறத சங்க இலக்கியங்கள் முழுக்க நம்ம பார்க்க முடியும். பாணர், பாடினி, விரலியர் உள்ளிட்ட ஏராளமான நடன மகளிர் இருக்கிறதையும் நம்ம பார்க்கணும். நடனத்துல மிக முக்கியமா சங்க இலக்கியம் நமக்கு சொல்ல வர்றது மகளிர், பெண்கள் வந்து நடனத்துல வந்து மேலோங்கி இருந்ததை வந்து சங்க இலக்கியம் முழுக்க வந்து நாம பார்க்க முடியும். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக நடனமும் பாடலும் ஆடற்கலையும் இருக்குது. அப்படின்னும் போது அவங்க தன்னோட கணவர் இறந்து போறாரு, அதுல வந்து ஆர்த்தி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நடனமாடி அவருக்கு தன்னோட அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வு தான் அது. எழுத்தாளர் தாஸ்தாவுஸ்கி சொல்வாரு, நடனம் என்பது நேசத்தின் பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாரு. நடனமாடி ஆர்த்தி வந்து ரோபோ சங்கரோட இறுதி அஞ்ச அஞ்சலியில் ஆடுறாங்க இல்லையா, அது வந்து அன்போட வெளிப்பாடு, நேசத்தின் வெளிப்பாடு. அப்படிதான் அதை புரிஞ்சிக்கணுமே தவிர ரொம்ப அவதூறு வந்து சோசியல் தளத்துல எல்லா விஷயங்களுக்கும் அப்படி தான் எழுதுறாங்க. இது போன்று எழுதுறது வந்து ரொம்ப தவறு அப்படின்னு நினைக்கிறேன்.